சில நாட்களாக பல விதமான சங்கடங்கள், குடும்பம் மற்றும் உடல்நிலை, அதனால் உங்கள் கூட எதையும் ஷேர் பண்ண முடியல. அதுக்குள்ளே ஆனால் பல நிகழ்வுகள் நடந்து இந்தியா வந்து உலகத்திலேயே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்குது. இந்த நேரத்தில் பல விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்திருக்கலாம். சில மிக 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 முக்கியமான தகவல்கள் படித்ததோடு சரி, அதை உங்கள் கூட ஷேர் பண்ண முடியாமல், என்னுடைய பார்வையை அதில் கலந்து ஷேர் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ திருப்பவும் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ உங்களுடைய ஆதரவு தேவை. சரி, என்ன ஃபஸ்ட்டு பார்க்கலாம் அப்படின்னா, எல்லாம் நடந்திருக்கு, நிறைய விஷயங்கள் உங்கள் எல்லாருக்குமே படிச்சிருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும். குறிப்பாக போன ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், இந்தியா வந்து தன்னுடைய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய எல்லையில், அதாவது பாகிஸ்தான் எல்லையில் கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாரும் கான்சன்ட்ரேஷனுமே நம்மளுடைய கவனமும் அங்கே தான் இருக்குது. ஆனால் வேற ஒரு இடத்துல, அதாவது பங்களாதேஷ் பார்டரில், வெஸ்ட் பெங்கால் பங்களாதேஷ் பார்டருக்கும் அதே மாதிரி ஈஸ்டர்ன் சைடில் இருக்கக்கூடிய, அதற்கு கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அஸ்ஸாம், மேகாலயா மற்றும் திரிபுரா, அந்த பார்டர் ஸ்டேட்லலாமும் சில ஆக்டிவிட்டிஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த பார்டர் ஸ்டேட்லலாமும் சைனாவினுடைய மிகப்பெரிய தூண்டுதல்னால பல வேண்டத்தகாத விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அங்கே சில முன்னெடுப்புகளை சைனா பங்களாதேஷ ப்ராக்சியா வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ஒரு குறிப்பாக நம்ம பார்த்தோம். எக்ஸாக்டா என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல வந்து ஒரே ஒரு பாயிண்ட் நான் சொல்லியிருந்தேன். அது என்ன அப்படின்னா, துருக்கியிலிருந்து அவர் ஒரு 2-3 கண்டெய்னர் கார்கோ மூமெண்ட் தென்படுது, அதை வந்து கவனிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ அது உறுதியாயிருக்கு. எப்படி உறுதியாயிருக்கு அப்படின்னாக்க, துருக்கி தன்னுடைய இராணுவ அதிகாரி ஒருத்தர், அதாவது அவர் பேர் கர்னல் ஹில்மி பாரி இல்டிஸ் அப்படிங்கிறவர், இவரை வந்து பங்களாதேஷுக்கு தன்னுடைய இராணுவ இணைப்பு அதிகாரி, இந்த மிலிட்டரி அட்டாச் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகே, இராணுவ இணைப்பு அதிகாரியாக பங்களாதேஷுக்கு துருக்கியினால அவரை வந்து பதவியில அமர்த்திருக்காங்க. அந்த ஒரு பதவி அவருக்கு கொடுத்துருக்காங்க. சரி, இவர் என்ன செய்வார் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிருக்காருன்னா, 14ஆம் தேதி மே மாசம் 2025 பங்களாதேஷுக்கு இவர் போயிருக்கார். போயிட்டு அங்க வந்து பிரின்சிபல் ஸ்டாஃப் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது பங்களாதேஷினுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்ல இருக்கக்கூடிய பிரின்சிபல் ஸ்டாஃப் ஆஃபீஸர், நல்லா கவனிங்க, ராணுவ தலைவர் வேற, அவர் வக்கார் உஸ் ஜமான், இவர் வந்து பிரின்சிபல் ஸ்டாஃப் ஆஃபீஸர் பங்களாதேஷினுடைய இராணுவத்துக்கு. அவருடைய பேர் வந்து SM Kamrul Hasan அப்படிங்கிறது. இவர் வந்து கொஞ்சம் வக்கார் உஸ் ஜமானுக்கு எதிராக அந்த மிலிட்டரி இதுல வந்து கூ அப்படிங்கிறது கூட ஆட்சி மாற்றத்து மிலிட்டரி பதவி மாற்றத்துக்கு இதுல இருந்தார். அதுக்கப்புறம் இவர் வக்கார் உஸ் ஜமான் கூடவே சேர்ந்துட்டார். அதுக்கு பின்னால அதுக்கப்புறமா பல நடந்த பல நிகழ்வுகள்ல சேர்ந்துட்டார். இப்ப அவரை வந்து இந்த துருக்கியினுடைய இராணுவ இணைப்பு அதிகாரி பங்களாதேஷுக்காக நியமிக்கப்பட்ட ஹில்மி பாரி இல்டிஸ் அவர் போய் சந்திச்சிருக்காரு. சந்திச்சு என்ன பண்ணிருக்காங்கன்னா பலவித பேச்சுவார்த்தைகள் நடத்திருக்காங்க, பலவித முன்னெடுப்புகள் இருக்காங்க. நம்ம கூட்டாக செயல்படுவோம். கூட்டாக எதுக்கு செயல்படுவோம்? இந்தியாவுக்கு எதிராக செயல்படுவோம். இது வந்து சொல்லாத செய்தி நமக்கு வெட்ட வெளிச்சமா தெரிய வருது. ஓகே, ஸோ இந்த மாதிரி பல முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க. செஞ்சுட்டு பிளானு, டிசைனு, ஸ்ட்ராட்டஜி எல்லாம் எல்லாமே வந்து இவங்க, நான் திருப்பி நான் சொல்றேன், இவங்க எல்லாம் அம்புகள். துருக்கியும் சைனாவும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அவங்களுடைய உளவு ஸ்தாபனமான ISI, inter service intelligence, இவங்க தான் இந்த டிசைன் பண்றது, பிளான் பண்றது, ஸ்ட்ராட்டஜி, மூலோபாயத்தை கையில் எடுக்கிறது. ஆயுதங்களை வந்து சைனாவும் அதே மாதிரி துருக்கியும் கொடுக்குது. சைனா வந்து தன்னுடைய J-10 விமானங்களை இப்ப பங்களாதேஷ் தலையில கட்ட பாக்குது. வேற வழி கிடையாது, பங்களாதேஷுக்கு அவங்க சொல்றதை வாங்கி ஆகணும். ஏன்னா இந்த முகமது யூனுஸ் வந்து சைனா she ஜின்பிங்னுடைய கைப்பாவை மாதிரி ஆயிட்டாரு. அவரை மதிக்கிறது இல்லை, ஒன்றும் பெரிய பேசுறது கிடையாது. ஆனா இப்ப வந்து அந்த J-10 நினைச்சு பாருங்க, பங்களாதேஷ் கிட்ட பணமே கிடையாது. அதல பாதாளத்துல இருக்க பொருளாதாரமும் நிதி நிலைமை. அதானி பவர் கம்பெனிக்கு கொடுக்க வேண்டிய பாக்கி பணம் கிட்டத்தட்ட ஒரு 6000ல இருந்து 8000 கோடி வரைக்கும் இன்னும் பெண்டிங்ல வச்சிருக்காங்க, கொடுக்கல. ஆனா இப்ப எலக்ட்ரிசிட்டி போயிட்டு இருக்கு அவங்களுக்கு. இந்த மாதிரி ஊரை சுத்தி கடன் வாங்குறது, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி அதல பாதாளத்துல இருக்கு, கம்ப்ளீட்டா மூழ்கியே போயிடுச்சு. டிரான்ஸ்ஷிப்மெண்ட் வந்து இந்தியா தடுத்து நிறுத்திருச்சு. இது எல்லாத்தையும் நம்ம பல வீடியோல பார்த்தோம். அந்த மாதிரி பணமே இல்லாத ஒரு இடத்துல வந்து சைனா வந்து கிட்டத்தட்ட 10 இல்ல 15 J-10 அப்படிங்கிற ஃபைட்டர் ஜெட் விமானங்களை பங்களாதேஷுக்கு விற்க போறாங்க. எப்படி விற்பாங்க? கடன் கூட கொடுத்து தான் விற்பாங்க. அந்த கடனுக்கு பதிலாக அவங்க என்னத்தை வாங்குவாங்க? நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், தீஸ்தா ரிவருடைய அக்ரிமெண்ட், அதுல இருக்க கட்டுமானங்கள், பாராஜ் கட்டுறது, இதெல்லாமே வந்து சைனாவுக்கு கொடுக்க போறதா யூனுஸ் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து போட்டுக்கிட்டு இருக்காரு. இதை தவிர வந்து அங்க கடல்ல சில கட்டுமானங்கள்லாம் இருக்கு, போர்ட்டெல்லாம் வந்து அதெல்லாம் சீரமைத்து அதெல்லாம் அந்த கட்டுமானங்கள்லாம் வேற இருக்கு. அதுக்கு வந்து பங்களாதேஷ் வந்து சைனாவுடைய கப்பல்களை பங்களாதேஷ் துறைமுகத்துல வந்து இருக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு அனுமதியும் இருக்கு, இன்னும் வரல. ஆனா அதை நல்லா புரிஞ்சுக்கங்க. ஏன்னா பே ஆஃப் பெங்கால்ல இந்தியா வந்து ஒரு அரண் மாதிரி போட்டுட்டு ஒன்னும் எல்லா விதமான முன்னெடுப்புகளையும் செஞ்சு தீவிரமான கண்காணிப்புல இருக்காங்க, அது வேற விஷயம். ஆனா இப்ப சமீபத்துல இது நடந்தது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு இந்த டர்க்கி வந்து கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நான் சொன்னேன் ஒரு 3-4 கண்டெய்னர் நிறைய வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அது எல்லாமே ட்ரோன்ஸ், இந்த பைரக்டர் ட்ரோன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதான். இந்த பைரக்டர்னுடைய பின்னாடி வந்து ஒரு கதை இருக்கு. அதை வந்து இப்ப இந்தியா ஒரு முன்னெடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு டெசிஷனை எடுத்திருக்காங்க. ஓகே, முடிவு எடுத்திருக்காங்க. ஒரு கம்பெனியை பேன் பண்ணிருக்காங்க. அது அடுத்த வீடியோல நான் உங்க கூட ஷேர் பண்றேன். இதுல வந்து ஒன்லி பங்களாதேஷை மட்டும் நம்ம பார்த்துறோம். ஸோ இந்த பைரக்டர் ட்ரோன்ஸை வச்சு தான் வெஸ்ட் பெங்கால் பார்டர்ல கொண்டு வந்து நிறுத்தி வச்சு நாங்க இந்தியா மேல போர் தொடுப்போம், உங்களுடைய அந்த 7 சிஸ்டர்ஸ்னு சொல்லக்கூடிய நார்த் ஈஸ்டர்ன்ல இருக்கிற 7 மாநிலங்களை நாங்க கட் ஆஃப் பண்ணிடுவோம், சிக்கன் நாங்கள் க்ளோஸ் பண்ணிடுவோம், இப்படி எல்லாம் பயமுறுத்தி வாய்ச்சவடால் தான் விட்டாரு. ஆனால் ஆக்ஷன்ல ஒன்றும் கிடையாது.
அவருக்கு இப்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கும் பாகிஸ்தான் எந்த அளவுக்கு அடி ஒத்த வாங்கி செதஞ்சு போயிருக்கு அப்படிங்கிறதுல இருந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அதை தவிர அவருக்கு இன்னொரு விஷயமும் நல்லா புரிஞ்சிருக்கும். இந்த J-17 சைனாவுடைய ஃபைட்டர் ஜெட் எல்லாமே நம்ம அடிச்சு நொறுக்கியிருக்கோம். கிட்டத்தட்ட 4-5 விமானங்களை அடிச்சு நொறுக்கியிருக்கோம். F-16ஐயுமே 2 விமானங்களை நம்ம அடிச்சு நொறுக்கியிருக்கோம். அதை தவிர வந்து இன்னும் அந்த அணு ஆயுத கிடங்க அதை வந்து நொறுக்கி அடிச்சிருக்கோம். அது வந்து இப்போ லேட்டஸ்ட் நியூஸ் என்னன்னா 15ஆம் தேதி மீண்டும் ஒரு எர்த் குவேக்கு அதே இடத்துல அதே இன்டென்சிட்டி அதே டெப்த்ல ஆயிருக்குன்றாங்க. இது நத்திங், இது வேற எதுவுமே கிடையாது, அணு ஆயுத சிதைவு, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கு. இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா மீண்டும் வந்து ஒரு மிகப்பெரிய அளவிலான கார்கோ மூவ்மெண்ட்டை டிடெக்ட் பண்ணிருக்காங்க. சேட்டலைட்டு, உளவுத்துறை எல்லாத்தையும் வச்சு துருக்கியிலிருந்து பங்களாதேஷுக்கு வந்திருக்கு. இதுவும் ட்ரோன்ஸ். இப்போ என்ன பிளான் பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒரு பக்கம் வெஸ்ட் பெங்கால் சைடுல இருந்து நீங்க இந்தியாவை அட்டாக் பண்ணுங்க, இன்னொரு சைடு வந்து அஸ்ஸாம், மேகாலயா, திரிபுரா அந்த பார்டர்ல ட்ரோன்ஸை வச்சு அட்டாக் பண்ணுங்க. இந்தியா வந்து ரெண்டு சைடுல இருந்து அட்டாக் பண்ணுறதுக்கான பிளான் வந்து இவங்க டிசைன் பண்ணிருக்காங்க, போட்டிருக்காங்க. இதுல இன்வால்வ்டு வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சைனா தூண்டுதல் ஆயுதம் கொடுக்குறாங்க, J-10 aircraft கொடுத்துருக்காங்க. துருக்கி இதுக்கு பின்னாடி வந்து மிகப்பெரிய பக்கபலமா தன்னுடைய ட்ரோன்ஸ்களை வித்திருக்காங்க பங்களாதேஷுக்கு. ISI வந்து எல்லா விதமான பிளானு, டிசைன் எல்லாத்தையும் போட்டு இந்தியாவுக்கு எதிராக எல்லா விதமான செயல்பாடுகளையும் ஈடுபட்டு வருது அப்படிங்கிறது இப்போ லேட்டஸ்டா வந்திருக்கு. ஸோ வெஸ்டர்ன் பார்டர் அப்புறம் ஈஸ்டர்ன் பார்டர் ரெண்டு இடத்துலையுமே, அதாவது பங்களாதேஷனுடைய வெஸ்டர்ன் பார்டர், பங்களாதேஷனுடைய ஈஸ்டர்ன் பார்டர் ரெண்டு இடத்துலையுமே இந்தியாவுக்கு எதிரான சில தாக்குதல்களை நடத்துறதுக்கான முன்னெடுப்புகள் நமக்கு தெள்ள தெளிவாக தெரிய வருது அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயம்.
இந்திய இராணுவத்தின் 33வது பிரிவு தீஸ்தா பிரகார் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய இடத்துல, இது வந்து வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு. வெஸ்ட் பெங்கால்ல தீஸ்தா ஃபீல்டு ஃபயரிங் ரேஞ்ச் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அங்க வந்து பயிற்சியை ஆரம்பிச்சுட்டாங்க. இதனுடைய குறிப்பு நமக்கு என்ன உணர்த்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈஸ்டர்ன் கமாண்ட் வந்து பங்களாதேஷ்ல இருந்து எந்த விதமான தாக்குதல் வந்தாலும் நாங்க ரெடியா இருக்கோம் அப்படிங்கிறத இது குறிப்பிட்டு நமக்கு உணர்த்துது.
இதுக்கு நடுவில் ஆல்ரெடி வந்து இந்திய இராணுவம் சரி, இந்திய பாதுகாப்பு படையும் சரி, இந்திய பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்ன்னு சொல்லி எல்லை பாதுகாப்பு படை, அவங்க எல்லாருமே ரொம்ப, அதாவது என்ன மாதிரினா மிக மிக எச்சரிக்கையாக இருக்காங்க. அதே சமயத்துல மிகவும் விழிப்பாக செயல்படுகிறார்கள். அதுக்கு ஒரு உதாரணமா என்ன சொன்னா, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து மியன்மார் மற்றும் மணிப்பூர் பார்டர்ல ஒரு 7 பயங்கரவாதிகள் ஊடுருவல் செய்வதாக இருந்தாங்க. அவங்கள வந்து தாக்குதல்ல அவர்கள் இறந்து போனாங்க. பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அவங்க மேல உடனடியாக நடவடிக்கை எடுத்து தாக்குதல் நடத்தது, அதுல அவங்க இறந்து போனார்கள். அதனால அதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, மிக மிக விழிப்புணர்வுடன் நமது படைகள் இருக்கின்றன. அதனுடைய வெற்றிக்கு நம்ம திருப்பியும் பிரார்த்தனை பண்ணுவோம். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.